THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸையும் உங்களால பார்க்க முடியும். நம்ம சேனல் சார்பாக director and producer M A Vijayakumar அவர்களை பேட்டி எடுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், வாங்க உட்காருங்க சார்.
வணக்கம்மா. என்னது கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்க?
என்ன
காலை கீழே இந்த
என்ன சார் ஆரம்பமே காரசாரமா சொல்றீங்க?
பின்ன பேட்டி எடுக்கிறதுனா அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மாதிரி எடுக்கணும். இப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்தா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
சரிங்க சார், சொல்லுங்க.
சரி, கேள்வி நீ ஸ்டார்ட் பண்ணுறியா?
ஆ,
சரி, ஓகே. கேள்வி
சின்ன பட்ஜெட்ல நிறைய படம் வருது. சில படம் வெளியே வர மாட்டேங்குது, சில படம் வெளியே வந்தாலும் நல்லா ஓட மாட்டேங்குது. அது ஏன் சார்?
நல்ல ஒரு கேள்வி. இதுக்கு ஒரு சரியான பதிலை நான் சொல்லணும். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் தெளிவாக புரியும். முதல்ல சின்ன பட்ஜெட் படம் ஏன் உருவாகுது அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். அது எதுக்குனாக்கா, இந்த பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணுற தயாரிப்பாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, பெரிய பெரிய படங்கள் இயக்கிய இயக்குனர்கிட்ட வேலை செஞ்சவங்க கிட்ட மட்டும்தான் கதை கேட்குறாங்க. புதுசாக கதை வச்சுக்கிட்டு சின்ன படங்களில் வேலை செஞ்ச உதவி இயக்குநர்கள்கிட்ட யார்கிட்டையும் இவங்க கதையே கேட்கறதில்ல. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம யாராவது ஒரு சின்ன படத்தில் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு ஆளாயிடுறாங்க. அப்படி ஆளாகும்போது அவங்கள ஒரு ப்ரொடியூசர் வந்து நான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் படம் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு கதையை உருவாக்கணும் போது இவங்களுடைய சிந்தனைகள்லாம் குறுகி போயிடுது. ஒரு கிராமத்துக்குள்ளேயே ஒரு படத்தை எடுக்கணும், இல்லை ஒரு வீட்டுக்குள்ளேயே படத்தை எடுக்கணும், இல்லை ஒரு ரூமுக்குள்ளேயே படத்தை எடுக்கணும், இப்படியான சிந்தனைகளுக்கு ஆளாயிடுறாங்க. அப்போது என்ன ஆகுது, எல்லாருமே வந்து இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் படம் பண்ண வேண்டிய ஆளாயிடுறாங்க. அப்படி பண்ணும்போது பெரிய கதாநாயகர்களையோ நாயகர்களையோ நடிக்க வைக்க முடியாது. கதாநாயகன் கதாநாயகெல்லாம் நடிக்க வைக்க முடியாது. அதனால் புதுமுகங்களை போட வேண்டியதாக இருக்குது. இந்த புதுமுகங்களை போட்டு புது டெக்னீஷியன்ஸை போட்டு படத்தை முழுசாக எடுத்துட்டு படம் முழுசாக கையில் இருக்கும். அந்த படத்தை வெளியிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதை வாங்கிறதுக்கு எந்த விநியோகஸ்தரும் முன்னர் வரதில்லை. ஏன்னா புதுமுகமா, ஐயய்யா புது டைரக்டரா, எனக்கு அந்த படம் வேணாம். அது நல்லாவே இருந்தாலும் சரி, எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு படத்துக்கு ஹீரோ கதை தான்ட்டு. ஒரு நல்ல கதையோடு ஒரு படம் எடுத்திருப்பாங்க, ஆனால் சின்ன பட்ஜெட்டில் எடுத்திருப்பாங்க. அது என்ன பண்ணுவாங்க, சின்ன பட்ஜெட்டில் எடுத்துருக்காங்க, எல்லாம் புதுமுகமாக நடிச்சிருக்கிறாங்க, புது டெக்னீஷியன் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விநியோகஸ்தர்கள் யாரும் அந்த படத்தை வாங்குறதில்லை. அதனால் படம் வெளிவராமல் தவிக்குது. அப்படியே அந்த ப்ரொடியூசரே கஷ்டப்பட்டு எங்கேயாவது பணம் வேணும் புரட்டி ஒரு பத்து தேட்டர் இருபது தேட்டரில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு முயற்சி பண்ணால் தேட்டருக்காரங்க பணம் கொடுக்கணும், தேட்டருக்கு டேட் கொடுக்க மாட்டாங்க.
எந்த தேட்டர்கிட்ட போய் ப டேட்டு கேட்டாலும் சரி, புது ஹீரோவா, ஆனால் இதெல்லாம் ஓடாதுப்பா, அவனே முடிவு பண்ணிடுறாங்க, ஓடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு டேட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. என்னடா இது டேட் தர மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போராடி சில தேட்டருங்களில் வாடகைக்கு எடுத்து, சில தேட்டருங்களில் பணம் கொடுத்து ஏதோ பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுறது ஒரு பத்து பதினஞ்சு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறது டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. படம் ரிலீஸ் ஆகிடுது. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடியன்ஸ் எவனும் உள்ளே வர மாட்டாங்க. ஏன்னு பார்த்தா அவனும் என்ன பண்ணுறான், பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தா தான் படம் பார்க்குறாங்க. ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறது கூட பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தா தான் புக் பண்ணுறாங்க. தேட்டருக்கு வந்தாலும் அந்த ஆர்டிஸ்ட் படம் இருந்தால் இந்த ஆர்டிஸ்ட் படம் இருந்தால் தான் பார்க்குறோம். ஒரு நியூ ஃபேஸ் நடித்த ஒரு படத்தோட பேனரை பார்த்த உடனே பேனரை மட்டும் பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிடுறான். அவனும் தேட்டருக்குள்ளே வரமாட்டான். ஏன் வரமாட்டான்னு தெரிய மாட்டேங்குது. உள்ளே வந்தால் தானே அது என்ன கதைன்னு தெரியும், எப்படி எடுத்திருக்காங்கன்னு தெரியும். அப்போ ஆடியன்ஸே உள்ளே வரலன்னு போது அவன் தேட்டருக்காரங்க தான் என்ன பண்ணுவாங்க? அதாவது தான் அவங்களும் சொல்கிறாங்க, புதுமுகங்கள்லாம் நடித்தா தேட்டருக்காரங்கெல்லாம் ப நாங்கள் டேட்டு கொடுத்தா கூட ஆடியன்ஸ் படம் பார்க்க வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி எல்லா விதத்துலேயுமே தடையாக நிற்குது. ஒரு சின்ன பட்ஜெட் படம் வெளியாகிறதுக்கு எல்லா விதத்துலேயும் தடைகள் அதிகமாக இருக்குது. அந்த தடைகளையெல்லாம் தாண்டி அது வெற்றி பெறணும்னா அதனுடைய தலையெழுத்து வேறு மாதிரி இருந்தாகும். அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் இருக்குது. அதனால் சின்ன பட்ஜெட் படங்களை எடுக்கிறவங்க கண்டிப்பாக விற்பனை செய்ய முடியாது. அப்போது ரிலீஸ் பண்ணுறதுக்கும் தேட்டரில் பிரச்சனை. அப்போ இதுலேருந்து பணம் எப்படி தான் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்கன்னா ஒரு வழி இருக்குது. அது என்ன வழினாக்கா, ஓடிடி மூலியமாக படத்தை வெளியிட்டால் அது மூலயமா வருமானம் வரும் அப்படின்ற ஒரு வழி இருக்குது. அதுலேயும் ஒரு தடை இருக்குது. அதில் என்ன தடைன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த பெரிய ஓடிடிலாம் இருக்குது இல்லையா, இந்த அமேசான்து, அப்புறம் ஜி ஃபைவு, இந்த மாதிரி பெரிய சேனல்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க படத்தை மட்டும்தான் வாங்குறாங்க ஓடிடிக்கு. சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வேணவே வேணாம்னு ஒதுக்கிடுறாங்க. அப்போ அங்கேயும் இவங்களால் வந்து ரிலீஸ் பண்ண முடியல. அப்போ எப்படி தான் ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு வச்சிங்கன்னா, லோக்கலில் ஓடிடி தளத்தை உருவாக்கி வச்சு நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதில் போய் போட்டால் வருமானம் வருமா அப்படிங்கிறது சந்தேகம். ஏன்னா அதில் வந்து பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி. ஆனால் அதில் போட்டால் வருமானம் வருமாங்கிறது ரொம்ப டவுட்டாக இருக்குது. அதனால் இருந்தாலும் வேறு வழி இன்றைய காலகட்டத்துக்கு சின்ன பட்ஜெட் படங்களுக்கு அந்த லோக்கல் ஓடிடியை தவிர வேறு வழி கிடையாது. பெரிய ஓடிடிக்கிட்டையும் போக முடியாது, தேட்டரில் போட்டாலும் கலெக்ஷன் பார்க்க முடியாது, டிஸ்ட்ரிபியூட்டரும் வாங்க மாட்டாங்க. இப்படி எல்லா தடைகளையும் மீறி நீ கொஞ்ச நாச்சும் பணம் பார்க்கணுன்னா லோக்கல் ஓடிடியில் போய் தான் போட்டாகணும். அப்போ லோக்கல் ஓடிடிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் ஓடிடியில் நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, நீங்களே விளம்பரப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க சின்ன பட்ஜெட்டில் படத்தை எடுத்துகிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை செலவு பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது லோக்கல் ஓடிடிக்காரங்களும் இந்த கண்டிஷன் போட்டால் இவங்க எப்படி அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்?
அதனால் இவங்களும் ஓடிடிக்காரங்களும் லோக்கல் ஓடிடிக்காரங்களும் எந்த கண்டிஷனும் போடாதீங்க. சின்ன பட்ஜெட் படங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஓடிடி தளத்தில் ஏற்றி விடுங்க. அது என்ன கலெக்ஷன் ஆகுதோ அதில் குறைஞ்சபட்சம் தயாரிப்பாளருக்கு ஒரு எழுபது பர்சன்டாவது கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தாராளமாக எண்பது பர்சன்ட் கொடுக்கலாம். ஏன்னா உங்கள் சேனலுக்கு இருபது பர்சன்ட் அதில் கிடைச்சாலே போதுமானது தான். தயாரிப்பாளருக்கு நீங்கள் ஒரு எண்பது பர்சன்ட் கொடுக்கலாம். கொடுக்க முடியலன்னா கூட ஒரு எழுபது பர்சன்ட் கொடுங்க. படத்தை அப்லோட் பண்ணுறதும் ஃப்ரீயாக பண்ணுங்கள். உங்கள் சேனல் உங்கள் ஓடிடி மூலியமாகவே அந்த படத்துக்கு நல்ல விளம்பரம் கொடுங்க. கலெக்ஷன் ஆகிறதுக்கு வழி என்னாவோ அது எல்லாத்தையும் செய்யுங்க. செஞ்சு கலெக்ஷன் ஆனால் ஒரு எழுபது பர்சன்ட் தயாரிப்பாளர்கிட்ட கொடுங்க. மீதி முப்பது பர்சன்ட் உங்கள் சேனல் வளர்ச்சிக்கு வச்சுக்கிங்க. இப்படி செஞ்சீங்கன்னா தான் சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் இன்றைய காலகட்டத்துக்கு ஏதோ ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். இல்லைனாக்கா போட்ட காசு பைசா கூட எடுக்க முடியாமல் எத்தனையோ பேர் தப்பான வழியில் போயிட்டு உயிரை மாச்சிக்கிற நிலைமையெல்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் நம்ம காப்பாற்றுறதுக்கு இந்த லோக்கல் ஓடிடி தளம் ஒரு சிறந்த தளமாக இருக்கிறது. அதையும் இவர்கள் வந்து சிறப்பான முறையில் செஞ்சால் தான் அவங்களும் தப்பிக்க முடியும். அதனால் சின்ன ஓடிடி தளம் தான் இன்றைக்கி சின்ன பட்ஜெட் படங்களுக்கு சரியான ஒரு இடம், லோக்கல் ஓடிடி தளம் தான். அதனால் நீங்களும் அவர்களை ஆதரித்து அந்த படங்களை போடுவதற்கு எந்த கட்டணமும் வசூலிக்காமல் அந்த படங்களை வெளியிட்டு அதில் வரும் தொகையில் எழுபது சதவிகிதத்தை தயாரிப்பாளர்களுக்கு கொடுத்து ஆதரியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நிலையில் சின்ன பட்ஜெட் படங்கள் அனைத்தும் லோக்கல் ஓடிடியில் தான் வெளியிட முடியும் என்ற கருத்தை உங்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். நீங்கள் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் நடந்துச்சுன்னா சின்ன பட ப்ரொடியூசர் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. எங்கள் சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.